வெள்ளை பூண்டு.
இடியாப்பம்,
ஏய் இடியாப்பம் அந்த போல வித்துட்டு போயிடுச்சு. நீ இடியாப்பம் உன்னை விடிய ஆப்பம்.
இடியாப்பம்,
வீடியோ வைப்போம், வீடியோ வைப்போம்.
இடியாப்பம், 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 இடியாப்பம்.
உள்ள உள்ள வச்சிருக்கேன்.
ஏ உள்ள இருக்கியா?
ஆமா
உள்ள உள்ள உட்காருக்கு. ஆமா உள்ள உட்காருக்கு.
உள்ள இருக்கு. நம்மட்டு போடி முண்டை இடியாப்பம் நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளைக்கு எடுத்துக்கிட்டு நீ இடியாப்பம் இடியாப்பம் கெடுக்கிட்டு லூசு முண்டை.
இடியாப்பம். அடே இடியாப்பம் அங்கிட்டு இழிச்சாப்ப.
இடியாப்பம் இடியாப்பம்
ஏய் இங்க வாரியா, உன் இடியப்பத்தை நாங்க பார்த்துட்டேன், அப்பத்தை கொண்டு வா.
சரி
ஆப்பா ஆப்பா ஆப்பா.
எப்ப அப்ப
இப்பதான்
இப்போ உனக்கு ஆப்பணுமா?
இப்ப ஆச்சரியமா
போயா நீ விளங்க. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளை ஊடால இடியாப்பம் இடியாப்பம் கெடுத்துக்கிறது.
இப்ப ஆப்பம்டாப்ப.
நீ கிழிச்சாரு இடியாப்பம். ஊடால அந்த கெடுத்துக்கிட்டு இருக்க. இப்பதான் கரகாட்ட ஸ்டெப்பே போட்டுக்கிருந்துச்சு. வாய் மூஞ்சிய பாரு.
இடியாப்பம்டா.
இடியாப்பம் கிழிச்சா போடி முண்டை போ லூசு முண்டை.
ஏ இடியாப்பம்டா, மாவு இருக்குடாங்கிட்டு.
மாவு இருக்கு மாவு இருக்குன்னு மாவு வாய் எழுத்துக்கு ஐயா வழங்காதவளே.
இடியாப்பம் மாவு ஆப்பம்டாங்கிட்டு. எதுல வந்து இடிச்சோம்னா நமக்கு எதிரி வரலாங்கிட்டு.
ஓ அந்த பிள்ளை வர.
சுத்தி பாரியா.
ஏய் விசாரிச்சு பாருன்னு சொல்லியா, சுத்தி பாரியா.
சுத்தி பாக்குறியா? சுத்தி பாடுறா சூனாப்பானா.
லா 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 ஓ ஓ ஓ.
நீ இதுவரைக்கும் எப்படி இருந்தான் இருந்தேன், இனிமே தான் சோனமா இருக்கிற மாட்டலாங்கிட்டு.
இது என்னைக்குடா வரைஞ்சிச்சு?
பாப்பு இன்னைக்கு யார் இன்னைக்கு யார்களா இருக்கல பார்க்கலாம். சுத்தி பார்க்கிறேன் யாருக்கு?
நடந்து வர்றது பாருங்கண்ணே. ஏ ஆஹா
கரும்புண்டே
வெள்ளப்புட்டு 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 மலைப்புட்டு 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 ஆமணக்கு இடியாக்கம் ஆமணக்கு இடியாக்கம் ஆமணக்கு இடியாப்பா ஆமணக்கு இடியாப்பா
வாங்க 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 வாங்க. ஏ வாங்க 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 வாங்க. ஏ வாங்க வாங்க வாங்க. ஏ வாங்க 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 வாங்க. இடியாப்பா கெடுத்துட்டியா? நீ என்னம்மா வைக்கிறா? ஏய் நீ என்னம்மா வைக்கிறா? ஏய் இல்லடா நீ என்னடா வைக்கிறா?
ஆமணக்கு
நான் இடியப்பம்.
என்னது இடியாப்பமா? ஏய் நீ என்னம்மா வைக்கிறா?
நீ கருப்பட்டி வெள்ளு, கருப்பட்டி வெள்ளு.
நீ என்னம்மா வைக்கிறா?
ஆமணக்கு புண்ணாக்கு இடியாப்பா வெள்ளை பூண்டை மலை பூண்டை எல்லாம் வைக்கிறேங்க.
லூசு முண்டை இங்க வாமா, இங்க பக்கத்துல வந்துடுமா.
ஏய்
வேலையை கேட்கணுமா? விற்கிற காசு கொடுத்து வாங்கணுமா? என்ன உன் பைய வச்சிரும் உன் இதுல வாங்குறோம் வாயில.
ஐயா அங்கதான் வைப்பேன்.
எவ்வளோம்மா எவ்வளோ ரேட்டு?
எவ்வளவு கிலோ? 350 ரூபா.
கீழே மூணு கீழே ஒண்ணுமே
ஏ இடியாப்பம் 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 இடியாப்பம்.
வெள்ளை பூண்டை மலை பூண்டை வெள்ளை பூண்டை மலை பூண்டை வெள்ளை பூண்டை மலை பூண்டை ஆமணக்கு புண்ணாக்கு ஆமணக்கு புண்ணாக்கு
ஓ பூண்டை, ஓ பூண்டை காட்டு, ஓ பூண்டை காட்டு, ஓ பூண்டை காட்டு. ஏ ஓ பூண்டை காட்டுமா.
ஆமணக்கு புண்ணாக்கு.
ரெண்டு லூசு.
என் பூண்டு
ஓ பூண்டுக்கு எத்தனை பல்லு?
ஏ பூண்டு உள்ளதாயா கிடக்குது.
இங்க வா. உன் பூண்டுக்கு எத்தனை பல்லு?
என் பூண்டுக்கு பல பல்லு இருக்குது.
பல பல்லுனா எத்தனை பல்லு?
பல பல்லு பல்லு கணக்கெல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல இருக்குல்ல
அதாவது பூண்டு சைஸ பொறுத்து, சைஸ பொறுத்து,
சைஸை சைஸை பொறுத்து
பூண்டுடைய சைஸ பார்த்து.
சைஸ பொறுத்து.
மலை பூண்டுக்கு எத்தனை பல்லு இருக்கும்?
அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் தெரிய முடியாது.
மலை பூண்டுக்கு கிட்டத்தட்ட 7 பல்லு இருக்கு.
நான் என்னையா பார்த்தேன்? ஏண்டா
ஆயா அதாவது வயல் காட்டுல விளைச்சலை பொறுத்து நல்லா உரத்தை ஏத்துனா நல்லா விளையும்.
அப்போ சைஸுக்கு தான், அப்போ சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்க மாட்டாங்கிட்டு.
ஆ ஏ இங்க பாரு, நீ நிறுத்திக்க.
என்னவும் சட்டமும் சாப்பிடாளு. நான் வியாபாரம் பார்க்க வந்திருக்கேன்.
ஏன் வியாபாரத்தை கட்டாது நீ
நான் வியாபாரம் பார்க்க வந்திருக்கேன். நான் தான் வியாபாரத்தை பார்ப்பேன்.
நீதான் பாப்பியா?
நான் தான் பார்ப்பேன் வியாபாரத்தை.
அப்ப நான் எங்க வந்திருக்கேன்? நானும் வியாபாரம் பக்கத்துல வந்திருக்கேன்.
வித்து பாரு வியாபாரத்தை, வித்து பாரு மணி.
முத வியாபாரம் நான் தான் பார்த்தேன். ஏன் நீ எங்க போற?
நீ எந்த பக்கம் வரி?
நீ எந்த பக்கம் விரி?
நான் கிட்ட விரிக்கிறேன்.
உனக்கு விரிக்கல நான் இடம் தர மாட்டேன்.
ஏன்?
உள்ள போயிட்டு இரு, இல்லாட்டி அங்க வாய்வீங்க.
எதுக்கு?
இது ஏன் இடம், எனக்குன்னு போட்ட இடம் இதுதான் என் இடம்.
எங்க எது இடம்? எதுவா உங்க இடம்? இது சர்க்கார் போட்ட ரோடு.
யார் சொன்னா?
சர்க்கார் போட்ட ரோடு இது.
அந்த ரோடு சர்க்கார் போட்ட ரோடு. இந்த இடம் எனக்குன்னு.
யாருக்கு சொந்தம் கிடையாது பட்டக்கிட்டு.
யாருக்கு சொந்தம் கிடையாதா?
என்ன சட்டம் உங்க சவடாளு?
எனக்கு சொந்தம்.
போத்தா போமா, போங்க அக்கா, போங்க
ஏ போயா போதும். ஏ போப்பா. ஏ
போங்க தம்பி.
தங்கச்சி, இடத்துக்கு வா.
அப்ப நான் அமைதியா போ. அண்ணன் தம்பி உள்ள ஓடிருன்னு, உள்ள ஓடிரு தம்பி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
போடா விளங்காதுல.
இல்லாட்டி ஓ முகர கலட்டி குடுமையா எடுத்து மூணு தகர மட்டும் முச்சத்தில துரத்தி விட்டுருவேன்.
ஆ கேளுமா, அப்படி போடுமா.
அது வேற ஆளா பாத்துக்க. நீ போனா உள்ள போறதுக்கா நான் வந்திருக்கேன்.
ஆ
நானு அவரே கூப்பிட்டார், நான் போனேனா?
சபாஸ்.
நீ கூப்பிட்டா நான் வந்துடுற ஆளா நானு?
ஆஹா
அது வேற டான்ஸ்கார பிள்ளைய பாரு, எனக்குன்னு தேர்ந்தெடுத்து போட்டவர் உட்காருக்காரு, அவரே கூப்பிடாம.
நான் கூப்பிட்டது.
ஆஹா ஆஹா.
உனக்கு என்ன அவளை ஏத்தாமா, அவளை ராங்கா, அவளை ரப்பா?
கண்ணை ஏறுறா, கண்ணை ஏறுற போல, மேல ஏறுற போல.
எதுல ஏற? உன் வாயில ஏறவா?
இழிச்சா பையன் கோமாளி வருவேன், அவன்கிட்ட ஓட்டு வித்து ஓட்டலாம். நீ யாருக்கிட்ட ஓட்டுற நீ இப்ப பார்த்து போடுவ. அப்ப
பாப்பா எதையும் பார்க்கத்தான் நான் வந்திருக்கேன்.
சபாஸ், சரியான
எத்தனையோ
என்னங்க உங்க சட்டம் உங்க சவடாளு?
அப்படியே ஓடு.
எத்தனையோ அளந்த இடத்துல நான் பார்த்தவ, இது மாதிரி பல இடத்துல பார்க்கதான் ஏன் வரோம்.
என்னை உள்ள போற சொல்றதுக்கு நீ என்ன அண்ணாவி எனக்கு நீ?
ஏய் ஏ நான் அப்படிலாம் சமாளிச்சோட இந்த நிலையை நான் நிலைநாட்டிட்டு இருக்கிறேன்.
ஏய்
ஏன் இடத்த நான் விற்பனை என்னைக்குமே நான் விட்டே தர மாட்டேன்.
யாருனால
யாருக்காகவும் நான் விற்கிறது நான் ஓரம் கட்ட மாட்டேன். நீ இஷ்டம்னா வந்து நின்று, கஷ்டமா ஓரம் நின்று தான் விற்கணும்.
ஒண்ணு செய்யி, உன் வியாபாரத்தை நீ அங்கிட்டு பாரு, என் வியாபாரத்தை இங்கிட்டு பாக்குறேன்.
என்ன ஆ பாரு,
கூட வந்து வந்து வாங்கிட்டு போகட்டும்.
எது நல்லா ஓடுன்னு பார்ப்பேன்.
பாப்போமா?
ஆமா
யார் பக்கம்
பாத்துருவோமா?
பாப்பேன்.
யார் பக்கம் வியாபாரம் நட்டமா போகுது பாப்பாங்கிட்டு.
வரட்டு. முழங்க முழங்கால.
பாப்பா.
யார் வியாபாரம் பெஸ்டா போகுதோ பாப்பான்.
வா பெருசா பாப்போங்கிட்டு பாப்போம் இன்னைக்கு பாப்போம்.
ஆனா ஏங்க ஏங்க ரம்யா, நான் உங்ககிட்ட தான் வாங்குவேன் பூண்டு, உங்ககிட்ட தான் வாங்குவேன். அவன்கிட்ட சூத்த பூண்டா இருக்கு. ஏன்னா நீங்க தான் சைஸா வைப்பீங்க.
ஏன் பூண்டு நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
அந்த பார்த்ததே இல்லைங்க.
பார்த்தாலும் அதை சொல்லுங்க.
ஆ
எந்த வியாபாரமா இருந்தாலும் போய் சாப்பிட்டு பார்க்கணுங்கிறது இல்ல, கண்ணுல பார்த்தாலுமே இது நல்லா இருக்குமா நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
என்ன சொல்றீங்க?
அப்படியாங்க? அது அவர் சூத்த பூண்டுங்க.
அவரதை திறந்து பார்த்தீங்களா? ஐயய்ய.
ஏம்மா நான் வியாபாரம் பார்க்கறேன், சின்ன வியாபாரம் தான்.
ஆ
நான் ஆள் பார்க்கத்த ஒரு மாதிரியா இருப்பேன்.
ஆ
உக்காளி போட்டனவும் பூணு தெரிச்சு போகும் தெரிச்சு.
யாரு நான் போடுற பொட்டில் நீ பொட்டி கலந்துட்டு போயிருவ.
இன்னைக்கு ஓ போடுற போட்டு பாப்போம். இன்னைக்கு ஓ பொட்டி தெரிக்குது, இன்னைக்கு என் பொட்டி தெரிக்குது பாப்போம். இன்னைக்கு அடி நான் பார்த்தாலும் பார்த்திருக்கேன்.
முழக்கங்காலியா கடமுடா.
அனே மணி.
அடி நான் கரெக்ட் வயலுக்கு இது முரட்டு மம்பட்டி. இதெல்லாம் கோழியை முழுகுன விறகு. நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச சீருகிற நீலா நீ என்கிட்ட போட்டி
விடாத விடாத.
இரு, இங்க பாரு, நீ வேணுமா ஆதி காலத்து மம்மட்டியா இருக்கலாம்.
ஓடுற என்கிட்ட நீ.
ஆமா,
நான் நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச மாமரம். என்னை அசைக்கவும்
சுருக்குன்னு இருக்கு.
அடி நான் பார்த்தாலும் பார்த்திருக்கேன்,
முடியாது, ஆட்டி பார்க்க உன்னால முடியாது. பேச விட்டு
நான் பல பேரை பார்த்திருக்கேன்.
எத்தனை பேரை பார்த்திருக்கேன்.
அடி உன்ன போல நாட்டுக்கட்டை
பொண்ண போல நாட்டு கட்டு,
ரம்யா, உன்ன போல நாட்டுக்கட்டை
பொண்ண போல நாட்டு கட்டு
இந்த ஊருக்கு நான் பார்த்ததில்லை.
இந்த ஊருக்குள்ள பார்த்ததில்ல.
அடி காதருந்த மூலி உன்னை கட்ட போறேன் தாலி,
காதருந்த மூலி உன்னை கட்ட போறேன் தாலி,
காதருந்த மூலி உன்னை கட்ட போறேன் தாலி.
அடியே காதருந்த மூலி உன்னை கட்ட போறேன் தாலி.
ஊருக்குள்ள நீ இருந்தா ஊரு கட்டு போக முன்னு,
ஊருக்குள்ள நீ இருந்த உருவம் கட்டு போகும்.
ஊருக்குள்ள நீ இருந்தா ஊரு கட்டு போக முன்னு. கூறு கட்ட பய உன்னை காட்டுக்குள்ள அனுப்பி இருக்கு. வந்தாலும் ஆடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. நாட்டு ரோஜா நாட்டு ரோஜா நீ சேதுபதி கடலுக்குள்ள செவத்த முள்ள படகில் ஏத்தி.
அப்படி நிப்பாட்டு.
பாட்டியாச்சு
நீ பொம்பளை பிரச்சனை இருக்கீல,
அட இந்த பாட்டு படிக்காதயா.
அப்படி சொல்லி பாடுவேன்.
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
அப்படி நிப்பான்னு சொல்லியிருக்கேன். நான் வாடை ஆச்சதுக்கு அப்புறம் நீங்க வாடா இங்க, சரிங்களா? நீ பொம்பளை பெருசுன்னு இருக்கீல, நான் ஆம்பளை பெருசுன்னு இருக்கேன். உன்னை இலக்கி விட்டு இலக்கி விட்டு ஒரு ஜோலி வாக்குறேன் பாட்டல.
சட்டை போடையா, ரெண்டு சட்டை போடாங்க. ஏய் ஏய் மாப்ள.
சரியா? நீ பொம்பளை பெருசுன்னு இருக்கீல, அடி ஆட்டாத அடி ஆட்டாதே,
ஆமா,
அடி ஆட்டாதே அடி ஆட்டாதே,
இந்த பரமக்குடி என்கிட்ட ஆட்டாதே.
ஒரு மணிக்கட்டை நீ ஆட்டாதே,
அடி ஆட்டாத அடி ஆட்டாத, இந்த சிஎஸ் கிட்ட ஆட்டாத,
ஆட்டாதடி ஆட்டாதே.
ஓட்டாதடி ரம்யாடி ஓட்டாதம்மா ஓட்டாதே, இந்த சிஎஸ் கிட்ட ஓட்டாதே. ஆளை பார்த்தா நல்லா இருக்கிற, ஆளை பார்த்தா நல்லா இருக்கிற, அமுக்குற வேலை பழகி இருக்கிற.
எப்படா எப்படா அமுக்கு தெரியுமில்ல, ஆளை பார்த்தா நல்லா இருக்க, அமுக்கிற வேலை பழகி இருக்க. தனித்தனியா போட்டு போட்டு போங்கய்யா.
அவர் அப்பப்ப நீங்க போடுங்க. அடி ஆட்டாதம.
யாருக்கிட்ட? ஓங்காரி மேக கோந்தனுக்கும்
உன் கருமேக குந்தலுக்கும்
உங்க கால் சத்தத்துக்கும்
கால் கொளுத்தி தத்தத்துக்கும்
அடி வடிவான வடிவழகி உன் பாங்குகள் சத்தத்துக்கும்
வடிவான வடிவழகி வாங்குயில் தத்தத்துக்கு
ஏய் சைஸா பார்க்காத.
பார்க்க பகத்துட்டடி ஒன்னு பரிசம் போட சொல்லுதடி.
பார்க்க நல்ல பகட்டு தடி பரிசு போட சொல்லுதடி.
ஊருக்குள்ள நீ இருந்தா உன்னை கூட்டி போவேன், ஊருக்குள்ள நீ இருந்தா உன்னை கூட்டி போவேன், இல்லைனா உன்னோட தோழியா நான் சேர்ந்து நான் கூட்டி போவேன்.
ஒத்த வழி போக வேணா, ரோட்டு வழி போயிடுவோம். கூட்டஞ்சோறு ஆக்கி நாம கட்டான கட்டழகி நாம கூடி நாம சேர்வோம் ஆடி பொட்டான பூவழகி.
வாமா அப்படி போடியா இருக்கு. காட்டு வழி போக வேணா, ரோட்டு பாதை போயிடுவோம். காட்டு புள்ளி வழி வாரச்சா கட்டான கட்டழகி நான் கலங்கி நானும் நிக்க மாட்டேன்.
அடி இந்த ஆட்டாடதடி எனக்கு வைக்க கூடதடி.
இந்த ஆட்டாடது எனக்கு வெக்காகுதடி.
என் பொசக்கட்ட அக்கா மகளே,
என் பொசக்கட்ட அக்கா மகளே,
என் பொசக்கட்ட ஐத்த மகளே,
பொசக்கட்ட ஐத்த மகளே, புருஷன் கேக்குதடி.
உனக்கு இங்க வருமா, உனக்கு புரிஞ்ச நல்லா கேக்குதடி.
அடி
எங்க குலசாமி கோயிலுக்கு நாம கூட்டாக அடி அழகான மாலை வாங்கி நாம ஆட்டம் போட்டு மாத்திக்கு, மாலை ஆட்டம் போட்டு மாத்திக்கு.
கூட்டாக போக வேணும் குலசாமி கோயிலுக்கு. பட்டி மணக்கு இதையா, பட்டி மணக்கு இதையா, பரமக்குடி கோட்டை தனில். பட்டி மணக்கு இதையா, பரமக்குடி கோட்டை தனில். செட்டி மயங்குதையா சீமைய புகழுக்கு தேசமெல்லாம் விளங்குகின்ற, தேசமெல்லாம் விளங்குகின்ற எங்க தமிழர்கள், தேசமெல்லாம் விளங்குகின்ற எங்க தாய்மகள். அவர் செல்லூரிலே பிறந்து வந்த எங்கள் தமிழ் மகன், அவர் செல்லூரிலே பிறந்து வந்த எங்கள் தமிழ் மகன்.
கட்டுமுட்டா வச்சுக்க. அடி சீவி சிலுக்கெடுத்து சிங்கார பொட்டுமிட்டு அலங்கர் தோணல் குட்டி அலப்பறைய வரும் பொழுது
வந்தா யாயா என்னைய பாடவே விட மாட்டேங்கிறீங்களே, நான் பாட தெரியாதவள நெசமா?
பாடு.
வந்தாலும் வையா மதுரை சுண்ணாம்பு ஐயா, போனாலும் போனா
போனா போனா புதுக்கோட்டை போயிட்டு வாடி. வேடிக்கை பாரு. உன் தம்பி உத்தர அவனை கூப்பிடியா? கூப்பிடியா? ஆமா ஆமா, அப்படி
ஐயா கண்டவர சொல்லுங்க, அவரை கையோட கொட்டி வாருங்க.
ஐயா கண்டா வர சொல்லுங்க, இவனை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா ஜான்பாண்டியன் கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோடு கூட்டி வாருங்க. அட சபாச்சியா, சூப்பர். கைதட்டு கைதட்டு. மாப்பிள்ள சிமெண்ட் தர பேந்துராமடா. ஏ உன் தம்பியை கூப்பிடியா?
அதனாலதானே எந்த
வாயா. ஏ
வாயா தம்பி. இல்லம்மா தம்பி இருக்காருமா. ஏ தம்பி வாயா.
அவங்க தம்பியில
பூம் வாயா, வெக்கப்படுற. அவர்த்த பாத்துக்குங்க.
ஆஹா அந்த வர புளி மூட்டை
அவரோட கொல்லூர் மணி.
தென்னகத்து தலைவரம்மா இம்மான்வேலு சேகரம்மா,
தென்னகத்தி தலைவரம்மா இம்மானுவேல் சேகரம்மா.
எங்க குல தெய்வம் யாரம்மா, நம்ம இம்மான்வேலு சேகரன கூறம்மா, இம்மான்வேலு சேகரன தலைவரே பண்பக்குடி பறந்தவர்,
எல்லோரும் பிறந்தவர் பரமக்குடி பக்கத்தில்.
எங்க குல தெய்வம் யாரம்மா, நம்ம இம்மான்வேலு சேகரன கூறம்மா,
துட்டும் துட்டும்.
இம்மான்வேலு சேகரனே எங்க குல தெய்வம் அம்மா, வரையில சாம்பாண்டியா பாரம்மா, அம்மா எம்மா வேலு சேகரனே கூறம்மா.
இமானுவேல் இமானுவேல் சேகரன் தான் எங்க உள்ள தலைவர் அம்மா.
வாராரு சான்பாடி வாராரு.